ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க, ராமராஜ்யம் தொடங்கிட்டதா அஃபீஷியலாக அறிவிச்சாங்க. ஆனால் அந்த ராமராஜ்யம் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இன்னைக்கு டெல்லியில் நடக்கிற விஷயம். Modi யின் RSS இன் ராமராஜ்யத்தில் விவசாயிகளுக்கு இடமில்லை, விவசாய தொழிலாளருக்கு இடமில்லை அப்படின்றதான் இன்னைக்கு போராட்டம் தொடர்பாக Modi அரசின் அணுகுமுறை வந்து காட்டுது. BJP RSS பேக்கப்பில் நடக்கிற ஒரு போராட்டத்துக்கு அனுமதி இருக்கிற போது இன்னைக்கு விவசாயிகள் வந்து ஜந்தர் மந்தர்ல ஏன் கூடக்கூடாது? நீங்க வர்றதுக்கு முன்னாடி எதுக்கு தடுக்கிறீங்கன்னு கேட்குறேன். ராமர் கோயில் மூவ்மெண்ட் நடத்தலையா? இந்தியா முழுவதும் போராட்டம் நடத்துனீங்கல்ல, இந்தியா முழுவதும் ஊர்வலம் போனீங்கல்ல, எத்தனை ஊர்வலத்துல மத கலவரம் நடந்துச்சு? இப்ப ராமர் கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சுன்னா எத்தனை இடத்துல BJP வந்து கலவரம் பண்ணாங்க? கலவரம் பண்றதுக்கே இந்த நாட்டுல உரிமை வேணும்னு அவங்க கேட்கிற போது ஏழை விவசாயிகள் வந்து நாட்டுக்கு சாப்பாடு கொடுக்குற விவசாயிகள் போராடக்கூடாதா? துணை ராணுவ படைகளை வந்து குமிச்சிருக்கிறாங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. இன்டர்நெட்டு பல்காக எஸ்எம்எஸ் அனுப்புறதை எல்லாத்தையும் தடை பண்ணியிருக்கிறாங்க. அதை தாண்டி விவசாயிகள் வந்தால் பெரிய பெரிய இரும்பு கம்பிகளை ரோட்டில் வந்து வச்சுருக்காங்க, பெரிய பெரிய இரும்பு கம்பெனி வச்சிருக்கிறாங்க, முள்வேலி போட்டிருக்காங்க, ட்ரோன் வச்சு அடிக்கிறாங்க. ட்ரோன் வந்து எங்கேயாலும் வந்து எல்லையில தான் பயன்படுத்துவாங்க. இங்கே விவசாயிகள் மேலே கண்ணீர் புகை கொண்டு போடுறதுக்கு ட்ரோனை வச்சு Modi கவர்மெண்ட் வந்து அடிக்கிறாங்க. விவசாயிகளுக்கு போராடும் உரிமை இருக்குதா இல்லையா? அரசியல் சட்டம் அதை அனுமதிக்குதா இல்லையா? ஆர்டிகல் நைன்டீன்ல போராடுற உரிமை எல்லாருக்கும் வந்து உண்டு, சரிங்களா? போராடும் உரிமை பிறப்புரிமை. இந்தியாவுக்கு சுதந்திரமே போராடி தான் வந்துச்சு. மினிமம் சப்போர்ட் பிரைஸுக்கு வந்து லா கொண்டு வரும்னு வாக்குறுதி கொடுத்தாரு. சொன்ன வாக்குறுதியை Modi யை நிறைவேற்றல இந்த நாட்டில் ஊடகம் கேட்கணும்ல, எல்லாரும் இன்னைக்கு பேசணும்ல. விவசாயி ஏன் போராடுறான்னா என்ன அர்த்தம்? ஏன் விவசாயி வந்து டெல்லிக்குள்ள வரான், ஏன் போராடுறான்? அவன் போராடாம இருந்தா நீ கேட்க மாட்டீங்கல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னேன், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சுல. மினிமம் சப்போர்ட் பிரைஸ் தரேன்னு நீங்க சொன்னீங்கல்ல, சட்டம் கொண்டு வரணும்னு சொன்னீங்கல்ல, அப்ப செய்யாம மோசடி பண்ண உங்களை எப்படி நம்ப முடியும் விவசாயி சொல்லுங்க? நம்புறதுக்கான அடிப்படை என்ன இருக்கு? இவங்களே ஒரு ஆளை செட் பண்ணி பஞ்சாப்ல இருந்து ஒரு நடிகரை செட் பண்ணி அவர் போய் செங்கோட்டையில வந்து காலிஸ்தான் கொடி ஏற்ற வச்சு அது மிகப்பெரிய கலவரமா மாத்துறதுக்கான முயற்சியை பண்ணாங்களா இல்லையா? இது ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக, மாநில ரீதியாக பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு RSS BJP முயற்சி பண்ணி அதுல தோத்து போனாங்கன்றதான் உண்மை. இந்த போராட்டத்தை வந்து நம்ம கண்டிப்பா வந்து ஆதரிக்கணும். இன்னும் பலரை இந்த போராட்டத்துல இணைக்கணும். இவர்கள் வந்து விவசாயிகள் கோரிக்கையை முடிவெடுக்காமல் அடுத்த நிலைக்கு வந்து போகக்கூடாது அப்படின்றத வந்து நம்ம உருவாக்கணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
டெல்லி விவசாயிகள் போராட்டம் மீண்டும் தீவிரமடைந்திருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு அந்த நேரத்துல வந்து மூன்று விவசாய திருத்த சட்டம் வந்திருந்தது. அப்ப அதுக்கு எதிராக பெரிய போராட்டம் நடத்தியிருந்தாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு அந்த சட்டத்தை வந்து நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி Modi பேசியிருந்தார். Modi மன்னிப்பு கூட கேட்டிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, இந்த சட்டத்தின் பலன்கள் விவசாயிகளுக்கு சரியான முறையில் என்னால் புரிய வைக்க முடியல, அதுல நாங்க தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாரு. இப்போ ரெண்டு ஆண்டுகளில் மீண்டும் மறுபடியும் போராட்டம், இது ஒரு தேர்தல் காலத்துல ஏதோ பண்றாங்கிற போல ஆளுங்கட்சி சொல்றாங்க. என்ன நடக்குது?
Modi யின் RSS இன் ராமராஜ்யத்தில் விவசாயிகளுக்கு இடமில்லை, விவசாய தொழிலாளருக்கு இடமில்லை அப்படின்றதான் இன்னைக்கு போராட்டம் தொடர்பாக Modi அரசின் அணுகுமுறை வந்து காட்டுது. ஜனவரி இருபத்தி ரெண்டுல வந்து ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ராமராஜ்யம் தொடங்கிட்டதா அஃபீஷியலாக அறிவிச்சாங்க. ஆனால் அந்த ராமராஜ்யம் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இன்னைக்கு டெல்லியில் நடக்கிற விஷயம். விவசாயிகள் பழைய போராட்டம், அதில் என்ன வாக்குறுதி, அந்த விஷயம் போகிறதுக்கு முன்னாடி இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த போராட்டத்தை எப்படி இவங்க கையாளுறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அரசாங்கம் எப்படி பாசிசமாக இருக்கிறாங்க அப்படின்றதுக்கான துலக்கமான உதாரணமாக இந்த போராட்டம் தொடர்பான அரசின் அணுகுமுறை இருக்கு.
டெல்லிங்கிறது ஒரு தலைநகரம், நிர்வாக நகரம். அங்க போய் வந்து எல்லாரும் மொத்தமா குவியுறது அப்படின்றது ஏற்கனவே டிராபிக் இருக்குது, பிரச்சனை இருக்குது. இவங்க போய் ஒரு நெருக்கடியை உருவாக்குறாங்க, இது தேவையில்லாததுன்னு சொல்றாங்கல்ல.
டூ ஜி போராட்டம் எப்படி நடந்துச்சு? டூ ஜி போராட்டம் காங்கிரஸுக்கு எதிராக, காங்கிரஸ் கட்சியை வந்து ஆட்சியிலேருந்து அகற்றுனது டூ ஜி போராட்டம் தான். பாபா ராம்தேவ்லேருந்து பலரும் போய் அங்கே வந்து போராடினாங்க.
அண்ணா ஹசாரே போராட்டம்
ஆமாம், காணாமல் போன அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால், கிரண் பேடி எல்லாம் வந்து BJP பேக்கப்பில், RSS பேக்கப்பில் போய் டெல்லியில தானே போராடினாங்க. காஷ்மீரில் போராடினாங்க, வேற எங்கேயாலும் போய் போராடினாங்களா?
இல்ல, அவங்க தனி நபர்களா வந்திருந்தாங்க. இப்ப டிராக்டர் தூக்கிட்டு வராங்க,
தனிநபர்கள் அந்த பல்லாயிரம் பேர் அங்கே வந்து இருந்தாங்க. RSS தொண்டர்கள் தான் அதை ஒழுங்குபடுத்தி அந்த போராட்டம் நடந்துச்சு. அது முடிஞ்ச பிறகு கிரண் பேடிக்கு பதவி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு இன்னைக்கு வர அண்ணா ஹசாரே பேசலை. இந்த விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். RSS பேக்கப்பில் தான் அது வந்து நடந்துச்சு. காங்கிரஸ் திமுக ஊழல் கட்சின்னு சொல்லி நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ அது பெரிய போராட்டமாக அன்னைக்கு வந்து எடுத்தாங்க. எடுத்தா கடைசியில் நீதிமன்ற தீர்ப்பு என்ன வந்துச்சு? அதுக்கு அவங்க சம்மந்தம் இல்லைன்னு விடுதலை ஆயிட்டாங்க. ஆனால் அந்த போராட்டம் தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கு போன போது போராடுற உரிமை, போராட்டத்தின் போது அங்கே தூங்கி எந்திரிக்கிற உரிமை எல்லாத்தையும் சுப்ரீம் கோர்ட் வந்து அங்கீகரிச்சு. அப்போ BJP RSS பேக்கப்பில் நடக்கிற ஒரு போராட்டத்துக்கு அனுமதி இருக்கிற போது இன்னைக்கு விவசாயிகள் வந்து ஜந்தர் மந்தர்ல ஏன் கூடக்கூடாது? நீங்க வர்றதுக்கு முன்னாடி எதுக்கு தடுக்கிறீங்கன்னு கேட்குறேன். ஜந்தர் மந்தர்ல வந்து அவங்க கூடி போராட்டம் நடத்திட்டு போறாங்க, எத்தனை நாள் போராட்டிட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? போராட்டம் நடத்துகிற அரசியல் சட்ட அடிப்படை உரிமைங்க. ராமர் கோயிலுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? ராமர் கோயிலுக்கு மூவ்மெண்ட் நடத்தலையா? இந்தியா முழுவதும் போராட்டம் நடத்துனீங்கல்ல, இந்தியா முழுவதும் ஊர்வலம் போனீங்கல்ல, எத்தனை ஊர்வலத்துல மத கலவரம் நடந்துச்சு? அதையே இன்னைக்கு வந்து அனுமதிச்சாங்க. இப்போ ஹரியானாவில் நடந்துச்சு. இப்போ ராமர் கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சோன்னா எத்தனை இடத்துல BJP வந்து கலவரம் பண்ணாங்க? கலவரம் பண்றதுக்கே இந்த நாட்டில் உரிமை வேணும்னு அவங்க கேட்குற போது ஏழை விவசாயிகள் வந்து நாட்டுக்கு சாப்பாடு கொடுக்குற விவசாயிகள் போராடக்கூடாதா?
டிராக்டரு கண்டெய்னர் எல்லாம் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு.
ஆமாங்க, நீங்க நான் என்ன கேட்குறேன், விவசாயின்னா டிராக்டர்ல தான் வருவான். நீங்க அவங்களுக்கு போராட்டத்துக்கு ஃப்ளைட் விடுறீங்களா இல்லை ட்ரெயின் விடுறீங்களா? விவசாயி எதில் வருவான் சொல்லுங்க? உத்தரப்பிரதேசத்துலேருந்து டெல்லிக்கு வராங்க, அவங்க டிராக்டரில் தான் வர முடியும். அவங்களுக்கு இருக்க வசதிக்கு அதில் தான் நிறைய பேர் ஏற்றிட்டு வர முடியும். அவங்ககிட்ட என்ன வாகனம் இருக்கோ அதில் தான் வருவாங்க.
அதில் வந்தால் என்ன தப்பு? நான் என்ன கேட்குறேன், இப்போ அந்த அங்கே வந்து பார்டரில் என்னங்க நடக்குது? அதாவது காசிப்பூர், திக்ரி, சிங் மூணு பார்டர்லையும், ஹரியானா பார்டர், உத்தரப்பிரதேச பார்டர் எல்லாத்துலேயும் பல முனைகளில் வந்து முழுக்க கிட்டத்தட்ட பதினஞ்சு கம்பெனி துணை இராணுவ படைகளை வந்து குமிச்சிருக்கிறாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. இன்டர்நெட்டு பல்காக எஸ்எம்எஸ் அனுப்புறதை எல்லாத்தையும் தடை பண்ணியிருக்கிறாங்க. அதை தாண்டி விவசாயிகள் வந்தால் பெரிய பெரிய இரும்பு கம்பிகளை ரோட்டில் வந்து வச்சுருக்காங்க. பெரிய பெரிய இரும்பு கம்பெனி வச்சுருக்கிறாங்க. முள்வேலி போட்டிருக்காங்க.
எல்லை பாதுகாப்பு மாதிரி.
எல்லையில் கூட இப்படி கிடையாது. சைனா வந்து அங்கே ஆக்கிரமிக்குது அப்படின்னு சொல்கிற போதே இவ்வளவு ஃபோர்ஸாக வந்து அவங்க ஒன்றும் செய்யலை, பேசாமல் தான் இருந்தார் Modi. ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு உச்சபட்சமாக வந்து இன்டர்நெட்டை சஸ்பெண்ட் பண்ணி விவசாயிகளை எதிரிகளை விட மோசமாக வந்து நடத்துகிறாங்க. ட்ரோன் வச்சு அடிக்கிறாங்க. ட்ரோன் வந்து எங்கேயாலும் வந்து எல்லையில தான் பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு இஸ்ரேல் வந்து ட்ரோன் வச்சு குண்டு வந்து பாலஸ்தீனத்தில் எறிகிறாங்க. உலகமே அதை கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் இங்கே விவசாயிகள் மேலே கண்ணீர் புகை கொண்டு போடுறதுக்கு ட்ரோனை வச்சு Modi கவர்மெண்ட் வந்து அடிக்கிறாங்க. எல்லா ரயில்வே நிலையத்தையும் மூடிட்டாங்க. இது எத்தனை பெரிய அயோக்கியத்தனம். நான் என்ன சொல்கிறேன், அவங்க முன்னாடி அறிவிச்சிட்டாங்க. உங்களோட பல தடவை பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, விவசாயத்துறை அமைச்சரோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அமைச்சர் பியூஷ் கோயலோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகலை. அதற்கு பிறகு அவங்க போராட வராங்க. வந்து ஜந்தர் மந்தரில் அவங்க உட்காந்து அவங்க கோரிக்கையை சொன்னால் பல கட்சிகள் போவாங்க, அந்த கோரிக்கையை வந்து சொல்லுவாங்க. சொன்னால் மக்கள் மத்தியில் போகும், அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி உருவாகும். அதில் தான் அரசாங்கம் வந்து அவங்க கோரிக்கையை வந்து நிறைவேற்றும். இது வழக்கமாக எல்லா விஷயத்திலும் நடக்கிறதா. ஜல்லிக்கட்டுக்கு நம்ம தமிழ்நாட்டில் போராடலையா, அந்த அளவுக்கு குவிஞ்சிட்டாங்க? அவ்வளவு கூட கிடையாது. இப்போ உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா மூணுல இருந்து மூணு மாநிலங்கள்ல இருந்தா விவசாயிகள் போகிறாங்க. கர்நாடகா அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் போகிறாங்க. போகிறவங்கள மத்திய பிரதேசத்தில் ட்ரெயினில் இறக்கி நீ வந்து கைது பண்ணுற. கர்நாடக முதல்வர் வந்து சீதாராமையா அதை கடுமையாக கண்டிச்சிருக்கிறாரு. இப்படி விவசாயிகளை அடக்கக்கூடாது, எங்கள் மாநில விவசாயிகளை நீ வந்து கைது பண்ணது வந்து தப்பு, உடனே வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், முதல்ல கோரிக்கை ஒன்று இருக்குது. கோரிக்கையை சரியா தப்பான்னு அடுத்து பேசுவாங்க. விவசாயிகளுக்கு போராடும் உரிமை இருக்குதா இல்லையா? அரசியல் சட்டம் அதை அனுமதிக்குதா இல்லையா? ஆர்டிகல் நைன்டீன்ல போராடுற உரிமை எல்லாருக்கும் வந்து உண்டு, சரிங்களா? போராடும் உரிமை பிறப்புரிமை. இந்தியாவுக்கு சுதந்திரமே போராடி தான் வந்துச்சு. இன்னைக்கு நேதாஜியை பத்தி Modi பேசுறாரு, காந்தியை பத்தி பேசுறாரு, சுதந்திர போராட்டத்தை பேசுறாங்க, என்னென்னமோ செய்யறாங்க. எல்லாம் போராட்டத்தினால் வந்தது தானே. இப்போ போராடுவது என்பது மனிதனின் பிறப்புரிமை. எல்லாரும் அரசு ஊழியர் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, நாடு முழுவதும் போராட்டம் நடக்குது. சமீபத்தில் கூட Modi அரசு இந்த மூணு குற்றவியல் சட்டங்கள் வந்து மாற்றி கொண்டு வந்தாங்க. அதில் டிரைவர்களுக்கு வந்து அவங்க வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அவங்களே புகார் கொடுக்கலன்னா ஏழு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் தண்டனை அப்படின்னு சொல்லி ஒரு சட்டப்பிரிவு கொண்டு வந்ததுக்கு எதிராக எல்லா லாரி ஓனர்களும் டிரைவர்களும் போராட்டம் பண்ணாங்க. உடனே அதை வந்து நாங்கள் வாபஸ் வாங்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி போராடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குதா இல்லையா? உரிமை உண்டு. பாராளுமன்றத்தில் எம்பிகள் போராடுறாங்கல்ல, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது போராடலையா? நீங்கள் இப்போ வெஸ்ட் பெங்காலில் டெய்லி போராட்டம் நடத்துறீங்க. அப்போ போராடும் உரிமை என்பது அரசியல் சட்ட அடிப்படை உரிமை. அதையெல்லாம் தாண்டி போராடும் உரிமை என்பது எல்லா உரிமையிலையும் தாய். அரசியல் சட்டத்தில் நீங்கள் போராடும் உரிமை இருந்தால் தானே வாழ் உரிமை கேட்க முடியும், சுரண்டலுக்கு எதிரான உரிமை கேட்க முடியும், அரசாங்கங்களை சமமாக நடத்தணும்னு கேட்க முடியும், வழிபாட்டு உரிமையை கேட்க முடியும். போராடுற உரிமை, பேசுகிற உரிமையை தடுத்துட்டா ஏற்கனவே நடந்த போராட்டத்தை எப்படி அவங்க வந்து கொச்சைப்படுத்தினாங்க, பேசுனாங்க, என்னென்ன பண்ணாங்க, லோக்கல்ல இருக்கவங்களை தூண்டி விட்டு என்ன பண்ணாங்க. எண்ணூத்தி ஐம்பது விவசாயிகள் Modi RSS இந்த கும்பலால் வந்து கொலை செய்யப்பட்டாங்க. அது போற போக்கில் என்ன சாவு கிடையாது. வெளி வெயில், மழை, புயல் எல்லாத்தையும் தாண்டி வந்து அவங்க இருந்தாங்க. அவ்வளவு நடந்த பிறகு என்ன சொன்னாங்க அவங்க? நாங்கள் வந்து உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுறோம், நாங்கள் வந்து சட்டத்தை வாபஸ் வாங்குறோம், குறைந்தபட்ச கூலி, குறைந்தபட்ச ஆதார விலை, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து கொடுக்குறோம், இதெல்லாம் நீங்கள் வாபஸ் வாங்குங்க அப்படின்னு தான் இன்னைக்கு வந்து அவங்க சொன்னாங்க. அந்த சொன்ன வாக்குறுதியை Modi யின் மீது நம்பிக்கை வைத்து அவ்வளோ பெரிய போராட்டத்தை வந்து விவசாயிகள் வந்து வாபஸ் வாங்கினாங்க. அப்போ பல மாநில தேர்தல் வேற வந்துச்சு, சரிங்களா? இப்போ என்ன அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க? அவங்க கோரிக்கை நியாயமா இல்லையான்னு பார்ப்போம். ஒரு விஷயம், அவங்க கோரிக்கையில் வந்து குறைந்தபட்ச ஆதார விலை அப்படின்றது காலங்காலமாக விவசாயிகள் கேட்டு விடுறாங்க. ஒன்றிய அரசாங்கம் எம் எஸ் சுவாமிநாதன் கமிஷன் அமைச்சு அந்த கமிஷன் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருச்சு. அவங்க உற்பத்தி செலவு ப்ளஸ் ஐம்பது, அதில் வந்து ஐம்பது பர்சன்ட் அப்படின்றது வந்து கொடுக்கணும்னு சொல்லி கமிட்டி ரிப்போர்ட்னு சொல்லிடுச்சு. விவசாயிகளாக சொன்னாங்க. ஒன்றிய அரசு அமை அமைத்த சுவாமிநாதன் கமிஷன், அவருக்கு தானே இப்போ பாரத ரத்னா கொடுத்தீங்க, அவர் கமிஷன் கரெக்டாக ஆய்வு பண்ணி தானே சொல்லியிருக்காங்க, நீங்கள் போட்ட கமிஷன் சொல்லியிருக்கு, அதை அமுல்படுத்துங்கன்னு கேட்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது, விவசாயிகளுக்கு வந்து கடன் வந்து தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. விவசாயம் தொடர்ந்து பல பிரச்சனை, நஷ்டம், நெருக்கடியில் இருக்குது அப்படின்னு பாதிப்பு வந்துருச்சு.
அதுலயும் கொரோனா டைம்ல ரொம்ப பாதிப்பு வந்துருச்சு.
நீங்கள் வந்து அம்பானிக்கு தள்ளுபடி பண்ணுறீங்க, அதானிக்கு தள்ளுபடி பண்ணுறீங்க, டாட்டாவுக்கு தள்ளுபடி பண்ணுறீங்க, மல்லையாவுக்கு தள்ளுபடி பண்ணுறீங்க, எல்லாருக்கும் பண்ணுறீங்கல்ல. முதலாளிகளுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி ரூபாய் இதுவரை வந்து தள்ளுபடி வந்து பண்ணியிருக்கிறாங்க. BJP பீரியட்ல சொல்கிறேன். அப்போ வந்து முன்னாடி இருந்து பார்த்தா காங்கிரஸ் எல்லாம் சேர்த்தா இருபது லட்சம் கோடிக்கு மேலேயே வரும். அவ்வளவு கடனை நீங்கள் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறீங்க. விவசாயிகளுக்கு தள்ளுபடி பண்ணால் என்ன கெட்டு போச்சு? விவசாயிகள் தான் இந்த நாட்டின் முதுகெலும்பு, விவசாயி இல்லைன்னா எதுவுமே இயங்காது அப்படின்னு பேசுறீங்க.
அப்படி செஞ்சோன்னா எல்லாருமே கேட்பாங்க. இப்ப மாணவர்கள் கல்வி கடன் வாங்குறாங்க, அவங்க கேட்பாங்க. சிறு வியாபாரிகள் லோன் வாங்கியிருக்கிறாங்க, அவங்க கேட்பாங்க. அப்படி எல்லாருக்கும் கொடுத்துட்டா அப்புறம் எப்படி வங்கி
அப்போ முதலாளிகளுக்கு மட்டும் ஏன் கொடுக்குறீங்க? முதலாளிகளுக்கு மட்டும் ஏன் கொடுக்குறீங்க?
அவங்க தொழில் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யறாங்கன்னு சொல்றாங்க.
என்ன தொழில் மல்லையா என்ன தொழில் வளர்ச்சி பங்களிப்பு பண்ணாரு? குஜராத்ல இருந்து பல பேர் ஓடினாங்கல்ல, நீரவ் Modi எல்லாம் ஓடினாங்கல்ல, பத்தாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி தூக்கிட்டு அவனெல்லாம் பிடிச்சி அந்த பணத்தை வாங்க வேண்டியது என்ன? அந்த பணத்தை நீங்க ரெக்கவரி பண்ணாலே முடிஞ்சு போச்சே. அதான் நீ எப்படி மூணாவது பணக்காரரானாரு? இந்த நாட்டின் பொதுத்துறை நிறுவன சொத்துக்கள்லாம் எத்தனை லட்சம் கோடியை தூக்கி அவங்களுக்கு கொடுக்குறீங்க?
இப்போ விவசாயிக்கு மட்டும் செய்ய மாட்டீங்களா? விவசாயி அதான் கேட்குறேன். இப்போ விவசாயியோட நியாயம் எங்கே இருக்குன்னா, மற்ற பொருளுக்கெல்லாம் முதலாளி நிர்ணயம் பண்ண விலைக்கு விற்கிறாங்க. ரெண்டாவது அழுகி போகிறது இல்லை. ஒரு கார் ரெடி பண்ணால் கொஞ்ச நாள் கழிச்சு கூட விற்கலாம். ஆனால் ஒரு தக்காளியோ வெண்டிக்காவோ உடனே வந்து ஒரு வாரத்துக்குள்ள அவங்க விற்கலைன்னா முடிஞ்சு போச்சு கதை. சரிங்களா? அதனால தான் அவங்க அடிப்படை ஆதார விலை கேட்குறாங்க. ஒன்று அரசு கொள்முதல் பண்ணணும், அடிப்படை ஆதார விலையை ஒன்று வைக்கணும். ஒரு நேரத்தில் தக்காளி நூறுரூவா விற்கிது, இன்னொரு நேரம் மூணு ரூபா விற்கிது. அவன் எப்படி வாழ முடியும்னு சொல்லுங்க. அப்போ விவசாய கோரிக்கையில் நியாயம் இருக்குதா இல்லையா? நீங்கள் பெரிய பணக்காரனுக்கு தள்ளுபடி பண்ணுறீங்க, விவசாயி ஒரு சட்ட பாதுகாப்பு கேட்குறாங்க. மினிமம் இந்த ரேட் இருக்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட வாங்குற இடை புரோக்கர்கள் வந்து இந்த ரேட்டுக்கு தான் வாங்க முடியும். வாங்கலைன்னா அவங்க கோர்ட்டுக்கு போக முடியும். ஒரு சட்ட பாதுகாப்பு இந்த நாட்டில் விவசாயி கொடுக்கக்கூடாதான்.
Modi என்ன சொல்றாருன்னா, எல்லா விவசாயிகளும் போராடல, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் உள்ளவங்க மட்டும்தான் போராடுறாங்க. அதுல சில மத பிரிவுக்கு கூட அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. சீக்கியர்களை குறிப்பிட்டு சொல்றாங்க, காலிஸ்தான் பிரிவினவாதிகள் உள்ள இருக்கிறாங்க, இப்படியான குற்றச்சாட்டுகள் கூட வந்தது இல்லை.
ரெண்டு விவசாய அமைப்பு தான் இப்போ போராடுறாங்க. சம்யுக்த கிசான் மோர்ச்சா, கிசான் மஸ் மஸ்தூர் மோர்ச்சா, இந்த ரெண்டு அமைப்புகள் தான் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி கிட்டத்தட்ட மூணே மூணு மாநிலங்கள் தான், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானால தான் பெரும்பாலும் விவசாயிகள் வந்து போகிறாங்க. இன்னும் நிறைய விவசாயிகள் அமைப்புகள் இருக்கிறாங்க. இவங்க போராடுறதுல இன்னொன்று முக்கியமான என்னன்னா, RSS RSS இல் இருந்து விவசாய சங்கம் வச்சிருக்கவங்களும் இந்த போராட்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ அவர்களை தான் அவர் சொல்றாரான்னு கேட்கணும். RSS சார்பு விவசாய சங்கம் இந்த போராட்டத்தில் இருக்கு, முன்னால் உள்ள போராட்டத்தில் இருந்தாங்க. அப்ப விவசாயிகள் அடிப்படையில் கீழே இருந்து நெருக்கடி பண்றதுனால அந்த தலைமை வேற வழி இல்லாமல் போராடுறாங்க. RSS Modi கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராடுமா? RSS விவசாய சங்கம் போராடுமா? அப்ப நீங்க சொன்னீங்களே என்ன வந்து Modi வாக்குறுதி கொடுத்தாருல, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல மினிமம் சப்போர்ட் பிரைஸுக்கு வந்து லா கொண்டு வரோம்னு வாக்குறுதி கொடுத்தாரு. சொன்ன வாக்குறுதியை Modi யை நிறைவேற்றல இந்த நாட்டில் ஊடகம் கேட்கணும்ல, எல்லாரும் இன்னைக்கு பேசணும்ல. விவசாயி ஏன் போராடுறான்னா என்ன அர்த்தம்? நீ சொன்ன வாக்குறுதி விவசாயி வாழ முடியல, அதுக்கு அவன் சட்டம் கேட்கறான். அந்த சட்டத்தை நீ கொண்டு வரேன்னு சொன்ன, நீ போட்ட கமிஷன் சொல்லிருச்சு. சொன்ன பிறகு Modi ஏன் கொண்டு வரல, RSS க்கு ஏன் அது ப்ரெஷர் பண்ணல அப்படின்றத கேட்கறத விட்டு ஏன் விவசாயி வந்து டெல்லிக்குள்ள வரான், ஏன் போராடுறான், அவன் போராடாம இருந்தா நீ கேட்க மாட்டீங்கல்ல. அப்ப போராடி தான் போராடி கிட்டத்தட்ட எண்ணூத்தி ஐம்பது பேர் இழந்து கூட இன்னும் அந்த சட்டம் முழுமையா வாபஸ் வாங்கல. தற்காலிகமா கெப்டன் நான் சஸ்பெண்ட் தான் பண்ணி வச்சிருக்கிறேன். விவசாயி கேட்டா ஏன் கேட்கறான், ஏன் போராடுறான்னா இது என்ன மனநிலைன்னு கேட்கறான். அப்போ விவசாயிகள் இந்த நாட்டுல பெரும்பாலும் பிற்படுத்தப்பட்ட, அதே போல வந்து சூத்திர பஞ்சம ஜாதியை சேர்ந்தவர்களாம் விவசாயிகள். அந்த விவசாயிகள் வந்து கேட்க உரிமை இல்லை ராமராஜ்யத்தில் அப்படின்றதா Modi RSS ஓட கருத்து. மற்றவங்க பேசலாம், மேல்தட்டு வர்க்கம் மேல்தட்டு ஜாதி பேசலாம், ஆனா இவங்க பேச முடியாதுன்றதா அவங்களோட நிலை. அது சரியான்றதா என் கேள்வி.
தேர்தல் நேரத்துல அந்த போராட்டம் நடத்துவதற்கு உள்நோக்கம் இருக்கிறது, இந்தியா கூட்டணி இதுக்கு பின்னாடி இருக்குது. இப்போ நீங்க சொல்றீங்க, இப்போ RSS உடைய பாரதிய கிசான் சங்கம் வந்து அதுவும் போயிருக்கிறாங்க, ஒரு ப்ரெஷர் காரணமா கூட போயிருக்கலாம். ஆனா பின்னாடி இந்தியா கூட்டணி ஒரு தேர்தல் அரசியலுக்காக லாபத்துக்காக ஒரு ப்ரெஷர் பண்றாங்க, இது ஒரு அரசியல் நோக்கம் கொண்டதுன்னு விமர்சிக்கப்படுது இல்லையா?
அதுக்கான ஆதாரம் என்னன்னு சொல்றேன். இந்தியா கூட்டணி இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்றதுக்கான ஆதாரத்தை ஒன்றிய அரசு வெளியிடணும். இவங்க வேலையே வழக்கமாக பொய்ய சொல்றது தான்.
ஏற்கனவே நடந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு விவசாயிகள் போராட்டத்தில் இவங்களே ஒரு ஆளை செட் பண்ணி பஞ்சாப்ல இருந்து ஒரு நடிகரை செட் பண்ணி அவர் போய் செங்கோட்டையில் வந்து காலிஸ்தான் கொடி ஏற்ற வச்சு அது மிகப்பெரிய கலவரமாக மாத்துறதுக்கான முயற்சியை பண்ணாங்களா இல்லையா? இவங்களே அதுக்குள்ளே என்னென்ன பிரிவுகளை பார்த்தாங்க. அத் லோக்கல் அங்கே வியாபாரிகளை தூண்டி விட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க, பல நெருக்கடி பண்ணாங்க. அதையெல்லாம் எல்லாத்தையும் விவசாயிகள் முறியடிச்சாங்க. அப்படி ஒரு போராட்டத்தை இந்தியா பார்த்ததே கிடையாது. அப்படி முறியடிச்சாங்க. அதே போல வதந்தியை பரப்புறது. லக்கிம்பூர் கேரியில் என்ன நினைச்சு ஒன்றிய அமைச்சரோட மகன் நேராக காரை ஒட்டி ஏற்றி நாலு விவசாயிகளை வந்து கொன்னான். அத்தையும் தாண்டி அவங்க வந்து நின்னாங்க. அப்போ விவசாயிகள் போராட்டத்தில் எந்த குறையும் சொல்ல முடியாது. உலகமே வியந்த ஒரு போராட்டமாக வந்து அது இருந்துச்சு. இன்னைக்கு மறுபடியும் வந்து அவர்கள் கோரிக்கை நியாயமாக இருக்குது, இந்தியா முழுவதும் சப்போர்ட் வரும், உலகம் முழுவதும் சப்போர்ட் வரும் என்ற அடிப்படையில் அடுத்து வர்ற தேர்தலுக்கும் நெருக்கடி அப்படின்னு சொல்லி தான் இப்பயே வந்து அப்படி வந்து இந்தியா கூட்டணி பின்னாடி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதற்கான ஆதாரத்தை கொடுங்க. ரெண்டாவது, பின்னாடி இருக்கக்கூடாதுன்னு என்ன இருக்கு? இந்தியா கூட்டணியோ எதிர்கட்சியோ பின்னாடி பின்னாடி இல்லை, முன்னாடியே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. விவசாயி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல பண்ணுறது பெரிய கட்சியெல்லாம் ஒன்றும் அவங்க சப்போர்ட்டா வந்து இந்தியா முழுவதும் ஒன்றும் பண்ணலையே. இப்போ இன்னைக்கும் கண்டிப்பா பண்ணணும்னு சொல்றேன். ஏன்னா தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்ற பொருளாதார கொள்கை தொடர்ச்சி தான் விவசாய அழிப்பு. பெரும்பாலான கட்சிகள் அந்த குளோபலைசேஷன் ஏற்றுக்கிட்டவங்க தானே, எங்க சப்போர்ட் பண்ணாங்க? உண்மையிலே இந்தியா கூட்டணி வந்து நேரடியாக சப்போர்ட் பண்ணி நாடு முழுவதும் அதற்கு ஆதரவா ஊர்வலம், போராட்டங்கள், டெல்லியில போய் கூட நிற்கிறது, எல்லா வேலையும் இன்னைக்கு வந்து செய்யணும் அப்படின்றதான் முக்கியமானது. அதை செய்வதற்கான எல்லா உரிமையும் அரசியல் சட்ட உரிமையும் எதிர்கட்சிகளுக்கு உண்டு. ஆளுங்கட்சி RSS சங்கத்துக்கே போற போது எதிர்கட்சி சங்கம் ஏன் போகக்கூடாது? அந்த தமிழ்நாட்டிலே கூட்டணியில் இருக்கிற ட்ரேட் யூனியன்ஸ் எல்லாம் தொழிலாளர் போராட்டம் நடத்தலையா? சிபிஎம்ல இருந்து எல்லாரும் நடத்தலையா? அதாவது அதாவது தொழிலாளி வர்க்கத்தின் உரிமை, விவசாய வர்க்கத்தின் உரிமை என்ற வகையில வந்து ஒரு அரசாங்கத்திட்ட நம்ம கோரிக்கை வைக்கிறதா சரி.
விவசாயம் என்பது சிறு சிறு தொழில்களா இருக்குது, ஒரு சிதறிய நிலையில இருக்குது, அவங்க முன்னேறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதுல கார்பரேட்டுகள் தலையிடும் போதுதான் அதுல ஒரு வளர்ச்சியை வந்து கொண்டு வர முடியும். இப்போ கார்பரேட் தலையீடு அப்படின்றதே இங்க வந்து ஒரு தடை போல குற்றம் போல செய்யும் போது அது வந்து ஒரு ஒரு பின்தங்கிய விவசாய நிலையிலே நாட்டை வச்சிருக்குது. ஒரு வளர்ச்சியடைந்த நாடுகள் எல்லாம் பாருங்க அப்படின்னு சொன்னா விவசாயம் வந்து கார்பரேட் மயமா இருக்குது. இப்போ அப்படி வரும்போது தான் நாடு வல்லரசாகவும் முன்னேறும். இவங்களுடைய இந்த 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 கோரிக்கைகள், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த குறைந்தபட்ச ஆதார விலை, இதெல்லாம் சந்தை பொருளாதாரத்துக்கு எதிராக இருக்குது. ஒரு மிகப்பெரிய தானிய உற்பத்தி அப்படின்றது சந்தை பொருளாதாரத்துக்குள்ள வராம அதுல வந்து விவசாயிகள் லாபம் சம்பாதிக்க முடியாது. இப்ப Modi மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, நீ சந்தை பொருளாதாரத்துக்கு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல விலை கிடைக்கும், நீங்க வந்து உங்களுடைய லாபம் இரட்டிப்பாகும், நாங்க வாக்குறுதி கொடுத்திருந்தோம், ஆனா இப்போ நீங்க அதுல ஒத்துழைக்கலைங்கிறதுனால உங்களுக்கு அதுல வளர முடியல, இது ஒரு தடைன்னு தானே சொல்றாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தான் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்ற இந்த கொள்கை வந்து வந்துச்சு. அதை தான் எல்லாத்தையும் கார்பரேட் மயமாக்குறது அப்படின்ற ஒரு தொடர்ச்சி இந்த முப்பது வருஷத்துல. அதனால் விவசாயமும் அதே போல் தொழிலாளர்கள், தொழில் துறையில் உள்ள தொழிலாளர்கள் அடைஞ்ச பலன் என்னன்னு சொல்லுங்க. கிட்டத்தட்ட நாலு லட்சம் விவசாயி தற்கொலை பண்ணி செத்துருக்கிறாங்க. பருத்தி அப்படிதானே விவசாயிகள் கார்பரேட்டு என்ன விதையை கொடுக்குறானோ மான்சான்டோ கம்பெனி கொடுக்குறதானே போட்டு பண்ணாங்க. அது போட்ட விவசாயி பூரா செத்து போனாங்க. பல விதவை கிராமங்கள் வந்து மகாராஷ்டிராவில் வந்து விதர்பா பகுதியில் உருவாயிருச்சு. இங்கே தொழில்துறையில் எடுத்துக்கோங்க, இது ஒரு நூறு வருஷம் போராடி ஏராளமான உரிமைகளை வந்து தொழிலாளி வந்து வாங்கினாங்க. தொழிலாளினாலே அவங்க ஒரு ஒரு நிரந்தர தொழிலாளி ஆயிட்டாலே அவங்க வாழ்க்கை செட்டில் ஆயிரும் அப்படின்னு. இன்னைக்கு அப்படி யார்ட்டாலும் இருக்கா? முழுக்க எல்லாம் கான்ட்ராக்ட் ஆயிடுச்சு. அரசு ஊழியர், அரசு துறைகள் கூட கான்ட்ராக்ட் மயம் ஆயிடுச்சு. அப்ப ஏற்கனவே கார்பரேட் வந்த துறைகள் எல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அது கார்பரேட் கம்பெனிக்கு தான் நலனா இருக்கிறது ஒழிய அதில் உள்ள தொழிலாளிக்கு விவசாயிக்கு எந்த நலனும் கிடையாது. விவசாயிகள் வந்து அழியிற நிலைமையில தான் இருக்கிறாங்க. ரெண்டு சரி கார்பரேட் வருது, இவங்க விவசாயிகளுக்கான சட்ட பாதுகாப்பு என்ன சொல்லுங்க?
நேரடியா நீங்க ஒப்பந்தம் போட்டுக்க முடியும்னு சொல்றாங்களே.
நீங்க விவசாயிகிட்ட கார்பரேட் கொள்முதல் பண்ணா கொள்முதல் பண்ற போது அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்குவான். முதல்ல கொஞ்சம் கூடுதலாக கொடுத்து வாங்குவான், ஒரு கடனை கொடுப்பான், அந்த வலைக்குள்ள கொண்டு வருவான். அப்புறம் நான் சொல்றதா ரேட்டும்பான். உருளைக்கிழங்கு இப்படி இருக்கணும், இல்லைன்னா இந்த ரேட்டை நான் வாங்க மாட்டேன் அப்படிம்பா. முட்டைக்கோசு இப்படி இருக்குன்னு சொல்லுவான். அப்போ அவன் அவனுக்கு கீழ் கொத்தடிமையாக விவசாயி கொண்டு வர்றதான் Modi அரசோட திட்டம், கார்பரேட் திட்டம். அதுக்கு விவசாயிகள் ஏன் ஒத்துழைக்கணும்? மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ன்னு சட்ட பாதுகாப்பு முதல்ல கொண்டு வந்துட்டு அதை பேசுங்க. விவசாயி கோரிக்கை சம்மந்தமா பேசாம இந்த இந்த விஷயத்துல வந்து விவசாயிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு இந்த நாட்டு தயாரா இருக்கா சொல்லுங்க. அந்த சட்டம் மூணு கொண்டு வந்தாங்க, விவசாயி கேட்டா கொண்டு வந்தாங்க, அது கார்பரேட்டுக்கு தான் கொண்டு வந்தாங்க. அதாவது உணவு உற்பத்தி, அதுக்கப்புறம் அது விற்பனை சந்தை, அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றது, எல்லாத்தையும் வந்து அம்பானி அதானி கையில் கொடுக்குறது அப்படின்றதான் அவங்க நோக்கம். அதை தான் விவசாயிகள் புரிஞ்சுக்கிட்டு வந்து போராடுறாங்க. ரெண்டாவது, விவசாயி அவன் மண்ணு, அவன் சுதந்திரமா இருக்கான்னு விரும்புறான். நீங்க எதுக்கு அவனை கொண்டு போய் அடிமையாக்குன்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே தொழிலாளி பூரா அடிமையாயிட்டான். அப்படிதான் எந்த தொழிற்சங்கமும் இன்னைக்கு வச்சு இது பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சட்டங்கள், நாற்பத்தி நாலு சட்டங்கள் இருந்துச்சு, நாலு கோடாக்கிட்டாங்க. தொழிலாளி போராடவே முடியலை. ஏன்னா துண்டு துண்டா உடைச்சிட்டாங்க தொழிற்சங்கள்ல. விவசாயி வர்க்கம் தான் இன்னைக்கு குறைஞ்சபட்சம், அதுவும் வட இந்தியாவில தான் போராடிக்கிட்டு இருக்காங்க, தென்னிந்தியாவில் அந்த அளவுக்கு வந்து போராடல. அவர்கள் முதுகெலும்பை உடைப்பது அப்படின்ற வகையில கார்பரேட்க்கு ஆதரவா நீங்க கொண்டு வந்து உங்களை எப்படி நம்புவாங்க சொல்லுங்க. நான் என்ன கேட்கறேன், நீங்க சொல்றீங்க இதெல்லாம் Modi சரி சொன்ன வாக்குறுதி என்னாச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னேன், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சுல. மினிமம் சப்போர்ட் பிரைஸ் தரேன்னு நீங்க சொன்னீங்கல்ல, சட்டம் கொண்டு வரணும்னு சொன்னீங்கல்ல, அப்ப செய்யாம மோசடி பண்ண உங்களை எப்படி நம்ப முடியும் விவசாயி சொல்லுங்க? நம்புறதுக்கான அடிப்படை என்ன இருக்கு?
விவசாயிகள்லாம் பொதுவா விவசாய தொழிலாளர்களை மனசுல வச்சுக்கிட்டு நிறைய பேர் பேசுறீங்க. அப்படி இல்லை, இதுல பங்கெடுக்கிறதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பணக்கார விவசாயிகள். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் யூபியில இருந்து ஜாட் அவங்க போறாங்க, பூமிகார் போறாங்க. இந்த பக்கம் போனீங்கன்னா பஞ்சாப்ல வந்து சீக்கியர்கள், சீக்கியர்கள்லயும் தலித்துகள் கிடையாது, நில உடைமையாளர்கள் தான் அதுல வந்து பங்கெடுக்கிறாங்க. அப்போ அதுல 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 இன்னொன்னு என்னன்னா அதுலயே வியாபாரிகளும் வராங்க. இந்த அங்க கோதுமையை வாங்கி விற்கக்கூடிய பெரும் பெரும் பணக்கார வியாபாரிகள் அவங்க அவங்களும் அதுல சேர்ந்துக்கிறாங்க. இப்ப இதுல இது வேற ஏதோ ஒண்ணு இருக்குது, இது புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. பணக்கார விவசாயிகள் நலன்களுக்காக ஏன் சட்டம் கொண்டு வரணும்னு கேக்குறாங்க.
இல்லை, அது அடிப்படையில் தவறான கருத்து. அதில் வந்து தலித்துகள் இல்லை அப்படின்றத இந்த குற்றச்சாட்டுலாம் நிறைய முன்னாடி முன் வச்சு அதெல்லாம் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. அது சொந்த பல்வேறு புத்தகங்கள்லாம் வந்துருச்சுது. அங்கே சாதி, மதம், மொழி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு தான் அங்கே விவசாயிகள் இருந்தாங்க அப்படின்றத தமிழ்நாட்டிலேருந்து நேரடியாக போன பலரும் வந்து சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதில் பாகுபாடு பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக, மாநில ரீதியாக பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு RSS BJP முயற்சி பண்ணி அதில் தோற்று போனாங்கன்றதான் உண்மை. ரெண்டாவது, நிலம் வச்சிருக்கவன் போராடலாமா கூடாதா? நிலம் நிலம் வச்சிருக்கவன் போராடுறதுக்கான உரிமை அவனுக்கு இருக்குதா இல்லையா? அப்போ ஒரு பணக்கார விவசாயியே போராட வரானா உன் ஆட்சி எந்த கேவலமா இருக்கு. பணக்கார விவசாயின்ட்டு அங்கே நார்த்தில் வந்து விவசாயம் வந்து இப்போ சவுத்தில் விவசாயம் பெரிய லாபகரமான தொழிலாக இல்லை. நார்த்தில் விவசாயம் ஓரளவு வந்து அதை வச்சு பிழைக்க முடியும் அப்படின்ற நிலையில படித்த இளைஞர்கள் அங்கே வந்து போகிறாங்க. இப்போ தமிழ்நாடு, கர்நாடகாவோ கேரளாவில் எடுத்துக்கிட்டா விவசாயத்துக்கு நம்ம பிள்ளைகளை யார் அனுப்புறா சொல்லுங்க? அடுத்த தலைமுறை யாருமே அனுப்புறதில்லை. ஏன்னா விவசாயி வாழ முடியாது அப்படின்றத நிலைமை. ஆனால் நார்த்தில் வந்து ஓரளவு விவசாயத்தை வச்சு வாழலாம் அப்படின்னு படித்த இளைஞர்களாக அதில் வந்து போகிறாங்க. அப்படி இரு இண்டிபெண்டாகவும் இருக்கிறாங்க, யாருக்கு அடிமைப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கிற விவசாயிகள் போராடக்கூடாது அப்படின்னு அவங்கள பணக்கார விவசாயி என்ன அடிப்படையில் பணக்காரன்னு சொல்றீங்கன்னு கேட்குறேன்.
டிராக்டர் வச்சிருக்கிறாங்க,
டிராக்டர் வச்சிருந்தா பணக்காரனா? விவசாய வேலைக்கு டிராக்டர் வைக்க மாட்டாங்களா?
ஆறு மாசம் நீங்க ஒரு இடத்துல நின்று போராடுறீங்க அப்படின்னா உங்களுக்கான சோர்ஸ் என்ன? ஆறு மாசம் தாக்கு பிடிக்க முடியுது அப்படின்னு சொன்னா அப்போ உங்களுக்கு வேற யாரோ ஃபண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஃபண்டு பண்ண ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்கும்ல, நீங்கள் தானே ஒன்றிய அரசாங்கம், உங்கள்கிட்ட எல்லா ஏஜென்சியும் இருக்குல்ல, ரா, என்ஐஏ, சிபிஐ, இன்னும் பல புலனாய்வு அமைப்புகள், ஐபி எல்லாம் வச்சிருக்கிறீங்கல்ல. ஃபண்ட் எங்கேருந்து வந்து கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சு சொல்லுங்க சார். Modi சொல்ல வேண்டியதானே, ஆதாரம் சொல்ல வேண்டியதானே. அப்போ யாரோ தூண்டுதல், வெளிநாட்டுலேருந்து ஃபண்டு வருது, இதெல்லாம் புளிச்சு போன திரும்ப திரும்ப போராட்டத்தில் சொல்கிற விஷயங்கள். சரிங்களா? வேற வழி இல்லாமல் அவன் போராட்டத்துக்கு வந்து வரான். அங்கே வந்து ஒரு வருஷம் எண்ணூற்றம்பது பேர் செத்து வந்து இருக்குன்னு அவனுக்கு நான் அவசியமாக சொல்லுங்கள். நீங்கள் போய் ஒரு ஒரு வருஷம் இருப்பீங்களா? யாராலும் நம்ம போய் ஒரு வருஷம் இருப்போமா? நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் அப்படி இழப்போமா? அதையெல்லாம் தாண்டி அவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க வாழ முடியலை, நெருக்கடி கடுமையாக இருக்குது. அதை தாண்டி தான் அவங்க வந்து வராங்க. அதை கொச்சைப்படுத்துறதுக்கான எல்லா வேலையும் இந்த வழக்கமான இந்துத்துவ கூட்டம் வந்து அதை செய்கிறாங்க. அதை மக்கள் ஏற்க மாட்டார்கள். விவசாயிகளின் போராட்டம்ன்றது உண்மையான போராட்டம். இதில் வந்து RSS அமைப்பு சார்ந்தவங்க இருக்கிறாங்க, விவசாயிகள் அமைப்பு இருக்கிறாங்க, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்கன்னு இதில் நம்ம பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. அதில் உள்ளடி வேலைகள் கூட நடக்கும். ஆனாலும் அதெல்லாம் தாண்டி கீழே உள்ள விவசாயிகிட்ட ஒரு போர்க்குணமும் முழக்கம் வந்து இருக்கு. ஏன்னா பிரச்சனை தீர்க்க முடியாமல் இருக்கு. அதனால் இந்த போராட்டத்தை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஆதரிக்கணும். இன்னும் பலரை இந்த போராட்டத்தில் இணைக்கணும். இவர்கள் வந்து விவசாயிகள் கோரிக்கையை முடிவெடுக்காமல் அடுத்த நிலைக்கு வந்து போகக்கூடாது அப்படின்றத வந்து நம்ம உருவாக்கணும். இல்லைன்னா இவங்க திருப்பி ஏதாவது ரெண்டு மூணு மதக்கலவரம் உண்டு பண்ணி எலெக்ஷனை டீல் பண்ணுறது அப்படின்றத நோக்கி போவாங்க.
அதை அனுமதிக்க கூடாது. இன்னைக்கு தான் உண்மையான மக்கள் பிரச்சனை என்பது களத்துக்கு வந்திருக்குது. ஏற்கனவே மீடியாவை முடக்கி எல்லாம் வந்து பண்ணாங்க. திரும்ப அதை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நெருக்கடி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி விவசாயிகள் நிற்பார்கள். அவர்களுடைய கோரிக்கை அப்படி, அவங்க போர்க்குணமும் அப்படி. அதற்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆதரவு அளிக்க வேண்டும். அந்த கோரிக்கை என்பது நூறு சதவீதம் நியாயமானது.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. விவசாயிகள் போராட்டம் என்பது மக்களுக்கான போராட்டமும் கூட. அவங்க உற்பத்தி செய்தாதான் நம்ம சாப்பிட போறோம். அந்த வகையில் அந்த போராட்டம் வெல்ல வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.